ஏசியை போட்டுக்குவோம், ஃபேனை போட்டுக்குவோம். அப்போ உடம்பு வேர்க்கவே வேர்க்காது. அப்போ இதெல்லாம் வந்து ஒரு பெரிய நோய்க்கு அடிப்படை காரணம். தியாகம் பண்ணுறதா நம்மளாம் நினச்சிக்குவோம், காலை உணவை மிச்சம் பண்ணிட்டோம், ஒரேடியாக மத்தியானம் லஞ்சுக்கு போயிடலாம் அப்படின்னு. அது மொத்தமாக என்ன பண்ணும், வச்சு செஞ்சிடும் நம்மளை. உச்சந்தலையிலேருந்து உள்ளங்கால் வரைக்கும் எந்த நோயாக இருக்கட்டும் எனக்கு இருக்குங்க, ஃபுல்லாக இருக்குங்கன்னா அவங்களுக்கு ஜீரோ.
நம்ம உடம்பு எப்படி ஆரோக்கியமா இருக்கு அப்படிங்கிறத நாமளே எப்படிங்க சார் கண்டுபிடிக்கிறது?
நல்ல அருமையான கொஸ்டின்மா. நம்ம உடம்பு ஆரோக்கியமாக இருக்கணும்னா நம்ம என்னென்ன பண்ணலாம் அப்படிங்கிறத ஒரு பத்து கொஸ்டினாக நம்ம இப்போ நம்ம சொல்ல இருக்கிறோம். அதில் பார்த்தீங்கன்னா அந்த பத்து கொஸ்டினுக்குமே நீங்கள் உங்கள் நீங்கள் பார்க்குற நேயர்கள் யார் வேணாலும் அவங்க உடம்பு எப்படி இருக்குன்னு அவங்களே செஞ்சுக்கலாம். எப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நான் கேட்குற ஒவ்வொரு கேள்விக்கும் நான் எப்படி என்னுடைய உடம்பு எப்படி இருக்குன்னு அப்படின்னா, நல்லா இருந்துன்னா ரெண்டு மார்க், இல்லை அதில் பாதி தான் இருக்குன்னா ஒரு மார்க்கு, இல்லை சுத்தமாக எனக்கு சரியில்லைன்னா ஜீரோ.
ஓகே.
இப்படியே நம்ம ஒரு பத்து கொஸ்டினுக்கு நம்ம கேட்டுட்டு வந்தோம்னா அதுக்கு நீங்கள் மார்க் போட்டுட்டு வந்தீங்கன்னாவே உங்கள் உடம்பு ஆரோக்கியமாக இருக்கா இல்லையான்னு நீங்களே தெரிஞ்சுக்கலாம்.
ஓகேங்க சார்.
எப்படின்னா, காலையில் எழுந்திரிச்சோடனே காலையில் எழுந்திரிச்சோடனே நம்ம என்ன பண்ணுவோம், முதல்ல
பாத்ரூம் போகணும் சார்.
பாத்ரூம் போவோம். அப்போ இப்போ எந்திரிச்சோடனே நல்லா ஃப்ரீயாக வந்ததுன்னா அவங்க ஈஸியாக மலம் போயிடுச்சுனாவே அவங்களுக்கு ரெண்டு மார்க். இல்லைங்க நான் டீ காப்பி குடிச்சணும், சுடு தண்ணி குடிக்கணும், ஏதாச்சும் சாப்பிட்டா தான் எனக்கு வரும் அப்படின்னா ஒரு மார்க். இல்லைங்க எனக்கு எந்திரிச்சோடனே வராதுங்க, காலையில் மத்தியானமாக வரும், சாயங்காலமாக வரும், இல்லை நாள் வரவே வராது, இது மாதிரி இருந்தால் அவங்களுக்கு பிரச்சனை இருக்குது, ஜீரோ மார்க். என்னுடைய உடம்பு எப்படி இருக்குன்னு அப்படின்னா நல்லா இருந்துன்னா ரெண்டு மார்க், இல்லை அதில் பாதி தான் இருக்குன்னா ஒரு மார்க்கு, இல்லை சுத்தமாக எனக்கு சரியில்லைன்னா ஜீரோ.
ஓகே.
இப்படியே நம்ம ஒரு பத்து கொஸ்டினுக்கு நம்ம கேட்டுட்டு வந்தோம்னா அதுக்கு நீங்கள் மார்க் போட்டுட்டு வந்தீங்கன்னாவே உங்கள் உடம்பு ஆரோக்கியமாக இருக்கா இல்லையான்னு நீங்களே தெரிஞ்சுக்கலாம். லெவலில் இருக்கமா, செகண்ட் லெவலில் இருக்குமா, தேர்ட் லெவலில் இருக்குமா.
ம்.
அப்போ நம்ம உடம்புக்கு உண்டான மார்க்குகளை நம்ம போடும்போது ஃபிஃப்டிக்கு கீழே இருந்தோம்னா நம்ம உடம்பு மோசமாக இருக்குன்னு அர்த்தம், ஃபிஃப்டிக்கு மேலே இருந்தால் நல்லா இருக்குன்னு அர்த்தம், செவன்ட்டி எயிட்டிக்கு மேலே இருந்தால் நல்லா குட்டாக இருக்குன்னு அர்த்தம்.
ஓகே. ஓகே.
இதுதான் நம்மளுடைய இது. நம்ம செக் பண்ணிக்கலாம். ஏன்னா நம்மளுடைய ஒவ்வொரு பழக்க வழக்கத்துக்கும் ஒரு ம மதிப்பெண், அந்த மதிப்பெண்ணை வச்சு தான் நம்ம உடம்பு ஆரோக்கியமாக இருக்குதுன்னு அர்த்தம்.
கண்டிப்பா.
ரைட்டு. இப்போ நம்ம காலையில் எடுத்தோன்னா பாத்ரூம் போகிறதுக்கு வந்து அவங்கவுங்களுக்கு தெரியும். இப்போ யாரெல்லாம் ரெண்டு மார்க் எடுத்திருக்கா, யாரெல்லாம் ஒரு மார்க் எடுத்திருக்கா, யாருக்கெல்லாம் மார்க்கே இல்லைன்னு தெரியும்.
கண்டிப்பாங்க
இப்போ மொதல் கொஷினில் அவங்கவுங்களுக்கு தெரியும்.
தெரிஞ்சு.
ஏன்னா இப்போ உங்கள் பிரச்சனையை நான் கேட்டேன்னு வச்சுக்கோங்க, எனக்கு சங்கட்டமாக இருக்கும், அவங்களுக்கு இந்த பிரச்சனை இருக்குது அந்த பிரச்சனை.
ம்.
இப்போ அவங்கவுங்களே வந்து இந்த கணக்கு போட்டு பார்த்தாங்கன்னா அவங்க உடம்பு எப்படி ஆரோக்கியமாக இருக்குன்னு தெரிஞ்சிடும் இல்லையா?
கண்டிப்பா.
இப்போ எல்லாத்துக்கும் தெரியும் அவங்கவுங்க ரெண்டு மார்க் எடுத்திருக்காங்களா, ஒரு மார்க் எடுத்திருக்காங்களா, இல்லை மார்க்கே எடுக்கலையான்னு.
ம்.
ரைட்டா? இப்போ அவங்கவுங்களுக்கு பார்க்குறவங்க எல்லாத்துக்கும் தெரியும். அதுக்கான சொல்யூஷன் உண்டு, அதெல்லாம் நம்ம நம்ம இதில் சொல்ல போகிறோம்.
ஓகே.
எது செஞ்சால் எது, ஏன்னா ஒவ்வொருத்தவங்களுக்கும் மாறும் உடம்பு. ஒவ்வொருத்தவங்க உடம்பும் ஒருத்தவங்களுக்கு உட்காந்து செய்கிற வேலையாக இருக்கும், ஒருத்தவங்களுக்கு நின்றுட்டு செய்கிற வேலையாக இருக்கும், சில பேர்த்துக்கு சிஸ்டம் ஒர்க்காக இருக்கும். இது மாதிரி ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஆனால் ஒவ்வொருத்தவங்க தகுந்த மாதிரி மாறும். ஏன்னா எல்லாத்துக்கும் உடம்பும் ஒரே மாதிரி இருக்காது, எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி சொல்யூஷன் சொல்ல முடியாது.
ஆமாங்க.
ஏன்னா உடம்பு வாக்குக்கு தகுந்த மாதிரி மாறும். ஒவ்வொருத்தவங்களுக்கு சின்னதாக சாப்பிட்டாவே சரியாக போயிடும், சில பேர்த்துக்கு பெருசாக சாப்பிட்டா தான் சரியாகும். பெருசாக சாப்பிட்டவங்களுக்கு போய் சின்னதாக கொடுத்தோம்னா வேலை செய்யாது. சின்னதாக வேலை செய்கிறவங்களுக்கு பெருசாக கொடுத்தோம்னா ஓவராக போயிடும்.
கண்டிப்பா.
அது மாதிரி இருக்கக்கூடாது.
அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சு.
ஆமாம், எதாக இருந்தாலும் அதுதான் கணக்கு, ரைட்டுங்களா?
கரெக்டாக இருக்கும்.
மொதல் இது காலையில் எந்திரிச்சோன்னே எல்லோரும் மார்க் போட்டிருப்பாங்க, அவங்கவுங்க எவ்வளோ மார்க் வாங்கியிருக்காங்கன்னு தெரிஞ்சிடும். அப்போ நம்ம அந்த பிரச்சனையில் இருக்கிறோம் இல்லைங்கிறது தெரிஞ்சிருக்கும். ஓகே, அடுத்தது காலையில் எந்திரிச்சோன்னே அதுக்கு அடுத்தது நம்ம என்ன பண்ணுவோம்?
ப்ரஷ் பண்ணணுங்க சார்.
அது முடிஞ்சிருச்சு. அதுக்கு அடுத்தது
குளிக்கணுங்க சார்.
அதுக்கு காலையில் எடுத்தோன்னே யாரும் குளிக்க மாட்டோம், ரைட்டுங்களா?
குளிச்சுட்டு டிஃபன்.
அதுக்கு முன்னாடி உடம்புல ஏதாச்சும் ஒர்க் அவுட் பண்ணணும்.
கண்டிப்பா. உடற்பயிற்சி.
உடம்பு ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி ஏதாச்சும் செய்யணும். அப்போ உடம்புலேருந்து என்ன வரும்? வியர்வை வரும்.
வேர்வை வேர்வை வரும் சார்.
யாருக்கெல்லாம் நல்ல வியர்வை வருதோ ரெண்டு மார்க்,
ஓகே.
ரைட்டுங்களா? லேசாக தாங்க வேக்கும் அப்படின்னா ஒரு மார்க்கு. எனக்கு காலையில் உடம்பு வேர்க்கவே வேர்க்காதுங்க, நான் எதுவுமே செய்ய மாட்டேன்னு அர்த்தம், ஜீரோ மார்க். இப்போ அவங்கவுங்க உடம்புல செஞ்சாங்கன்னா உடம்பு வேர்க்கும். நம்ம என்ன பண்ணுவோம்?
இப்போ இப்போ லேடிஸ்லாம் கிச்சனில் நின்று சமைக்கிறாங்கங்க சார், அவங்களுக்கு வேர்க்குது.
தாராளமாக எதாக இருந்தாலும் உடம்புலேருந்து வியர்வை வரணும்.
ஓகேங்க சார்.
அப்போ வியர்வை வந்ததுன்னா என்ன ஆகும்? ஸ்கின்னு நல்லா இருக்குன்னு அர்த்தம், ஸ்கின் ப்ராப்ளம் இல்லைன்னு அர்த்தம்.
ம். ஓகே.
தோலில் உடம்புலேருந்து வியர்வை வந்தால் தான் அந்த நாளமுள்ள இதில் இருக்கிறதெல்லாம் உள்ளே இருக்க வியர்வை வரும்.
ம்.
அதெல்லாம் நம்ம என்ன பண்ணுவோம்னா அடைச்சி வச்சுருவோம்.
ம்.
அடைச்சி வச்சுட்டா இப்படி வியர்வை வரும்? வராது இல்லையா? இப்போ என்ன பண்ணுவோம்? ஏசியை போட்டுக்குவோம், ஃபேனை போட்டுக்குவோம். அப்போ உடம்பு வேர்க்கவே வேர்க்காது. அப்போ இதெல்லாம் வந்து ஒரு பெரிய நோய்க்கு அடிப்படை காரணம்.
ஓகேங்க சார்.
இதெல்லாம் தேங்க தேங்க என்ன ஆகும்னா இது மொத்தத்தில் கேன்சராக மாறும். சின்ன சின்ன விஷயங்கள் தான் அதெல்லாம் நம்ம சின்னதுலேயே சரி பண்ணிட்டோம் அப்படின்னா பெரிய முத்தின வியாதிக்கு போக வேண்டிய அவசியமே இல்லை.
கண்டிப்பாக.
இப்போ நம்ம உடம்பு ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்குன்னா இந்த பத்துக்குள்ளே தான் எல்லாமே இருக்குது. இதுக்கான சொல்யூஷனை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா மருந்து மாத்திரைகளை தவிர்த்தரலாம், ஆயுளை நீடிக்க வைக்க செய்யலாம், உடம்பு எப்பொழுதும் சந்தோஷமாக இருக்க கற்றுக்கலாம். இப்போ ரெண்டாவது கொஸ்டினுக்கு அவங்க உங்களுக்கு தெரிஞ்சிடும் எத்தனை மார்க் போட்டிருப்போம் அப்படின்னு, இல்லையா?
வியர்வை வருதா இல்லையா அப்படிங்கிறத பொறுத்து.
ஆ, இது ஒரு உடல் பயிற்சி செஞ்சோம்னா வியர்வை கண்டிப்பாக வரும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அப்போ எந்திரிச்சோன்னா ஏதாச்சும் உடல் பயிற்சி செய்யணுங்கிறது அவசியம். ஆன்சர் இருக்கா?
உடற்பயிற்சி அல்லது வாக்கிங் கூட.
ஏதோ ஒரு ஃபிசிக்கல் ஒர்க் அவுட்டு, உடலில் வதத்தி ஏதாச்சும் செய்யணும்.
ஓகே. ம்.
இதை செஞ்சோம்னா உடம்புலேருந்து வியர்வை வரும், ரைட்டு. அதுக்கு அடுத்தது நம்ம என்ன போகணும்?
குளிச்சுட்டு சா
நல்லா குளிப்போம். நம்ம குளிக்கிற பொருள்கள், யூஸ் பண்ணுற பொருள்கள், சோப்பு, ஷாம்பு, இது மாதிரிலாம் நிறையா யூஸ் பண்ணுவோமா?
ஆமாங்க சார்.
அதெல்லாம் என்ன பண்ணும்? ஸ்கின் டேமேஜ் ஆகும்.
ம்.
என்னன்னா அந்த இயற்கையாக சுரக்கிற சுரப்புகள்லாம் சுரக்க வைக்காது, மூடிடும்.
ம்.
அதுக்கு சார்ந்ததாக நம்ம செஞ்சோம்னா சுரக்க வைக்கும்.
ம்.
ரைட்டா? நம்ம பழையபடிக்கு என்ன பண்ணணும்? பழையபடிக்கு போகணும். போனால் தான் அதெல்லாம் சுரக்க வைக்கும்.
ம்.
இது வேணால் நம்ம போடுறதெல்லாம் இதெல்லாம் வந்து ஒரு கழிவாக சேர்ந்துடும்.
ம்.
ரைட்டா? இது ஒன்று. இப்போ இதுவும் வந்து நம்ம என்னென்ன பயன்படுத்துகிறவங்கிறது அவங்கவுங்களுக்கு தான் தெரியும்.
கண்டிப்பா.
நம்ம நல்லதை பயன்படுத்துகிறோமா, நல்லது இல்லாததை பயன்படுத்துகிறோமா? அப்போ நல்லதை பயன்படுத்தினோம்னா ரெண்டு மார்க்கு, சுமாராக தான் பயன்படுத்தினா ஒரு மார்க்கு, இல்லை இல்லை நான் கண்டது கடையெல்லாம் யூஸ் பண்ணுவேன் அப்படின்னா மார்க்கு.
இப்ப மார்க்கெட்டிங் பண்றதை வச்சு தானேங்க சார் பீப்புள் வாங்குறாங்க.
அது இல்லைம்மா, இயற்கைன்னு ஒன்று இருக்குல்ல. இயற்கைக்கு உடன்பாடாக எது செஞ்சோம்னாலும் அது அழிவுகளை நம்மளுக்கு கொடுக்கும். இப்போ இப்போ நம்ம இயற்கை காற்று சுவாசம் பண்ணணும்னா என்ன பண்ணணும்?
செயற்கையா போகாம இயற்கையா போய்க்கலாம். மரத்துக்கடியில போய் நிக்க.
வெளி வெளியே வெளியில தான் போய் நம்ம சுவாசிக்கணும்.
கண்டிப்பா.
இப்போ வீட்டுக்குள்ளேயே சுவாசிச்சோம்னா என்ன ஆகும்? நீங்கள் விடுற கார்பன் டை ஆக்சைடை நான் தான் ஆக்சிஜனாக சுவாசிப்பேன்.
ம்.
ரைட்டா? இது மாதிரி பத்து பேர்த்து ரூமுக்குள்ளே இருந்துக்கிட்டு அந்த காற்றை வச்சோம்னா நல்ல ஆக்சிஜன் கிடைக்குமா? கிடைக்காது. அதுக்கு தான் என்ன பண்ணணும்? உடற்பயிற்சி செய்யும்போது வெளியில் போய் செய்யணும், இல்லைன்னா மொட்டை மாடியில் போய் செய்யணும். நம்ம வீட்டுக்குள்ளேயே இருந்தோம்னா என்ன ஆகும்? பூஜை அறையில் உள்ளது, கிச்சனில் உள்ளது, அதெல்லாம் நம்ம உடம்புக்குள்ளே போகும். அதெல்லாம் உடம்பு போய் ரொம்ப டேமேஜ் பண்ணும்.
ம்.
செல்கள்லாம் உயிர் வாழாது, இறந்துடும். அப்போ அதுக்கெல்லாம் நம்ம அதுக்கு தான் இந்த இதெல்லாம் நம்ம கொஸ்டின் பண்ணுறோம். இதெல்லாம் சரி பண்ணிட்டாவே போதும். சின்ன சின்ன விஷயங்கள் சரி பண்ணாவே பெருசுலேருந்து தப்பிச்சுக்கலாம். சின்னது தான் பெரிய பலனை கொடுக்கும். இப்போ மொத்தி போய் என்ன வியாதிக்கே நம்ம என்ன தான் மருந்து பார்த்தாலும் சரி செய்ய முடியாது. ஆனால் நோய் வரத்துக்கு முன்னாடி பாதுகாத்துக்கிட்டோம்னா நோய்ங்கிறது வராது. ஆனால் கொஞ்சம் சிரமப்படணும். இப்போ சிரமம்னா பெரிய சிரமம் இல்லை. காலையில் எந்திரிச்சோன்னா வெள்ளுன்னு எந்திரிக்கணும். ரைட்டா?
கரெக்டுங்க சார்.
இதுதான் முதல் பாயிண்ட்டே. நம்ம காலையில் எந்திரிச்சோன்னா வெள்ளுன்னு எந்திரிக்கணும். அட்லீஸ்ட் ஒரு அஞ்சு மணிக்குனாச்சும் எந்திரிக்கணும். கரெக்டா?
கரெக்டுங்க.
யாரெல்லாம் அஞ்சு மணிக்கு எந்திரிக்கிறோம்? ரெண்டு மார்க்.
ம்.
இல்லைங்க நான் ஆறு மணிக்கு எந்திரிக்கிறேன்,
ஒரு மார்க்.
நான் வந்து சூரியன் எல்லாம் உதிச்சு போனதுக்கப்புறம் தான் எந்திரிப்பேன் எட்டு மணிக்கு. இது வேணா இப்போ அஞ்சு மணிக்கு எந்திரிக்கிறவங்களுக்கு என்ன வேலை? ஒர்க் அவுட் பண்ணணும், ஒரு மூச்சு பயிற்சி செய்யணும், ஒரு தியானம் செய்யணும். ஏதோ ஒன்று செஞ்சால் உடம்புலேருந்து வியர்வை வரும். ரைட்டா? இப்போ யார் யார் செய்கிறாங்க செய்யலைங்கிறது அவங்கவுங்களுக்கே தெரிஞ்சிடும்.
கண்டிப்பா.
செஞ்சால் ரெண்டு மார்க்கு.
ரெண்டு மார்க்கு.
இல்லை கொஞ்சம் செய்வேங்க, ஒரு என்னால் ஒரு மணி நேரம் செய்ய முடியாது, ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸு செய்வேன், ஒரு ஒரு மார்க்கு. ஏதோ ஒன்று செய்கிறோம் இல்லையா?
ஓகே.
ஒன்றுமே செய்யலைன்னா ம்.
ஜீரோ.
அடுத்தது காலையில் நல்ல ஹெல்த்தியான உணவு சாப்பிட்றோமா? எல்லோரும் சாப்பிட்றது ஹெல்த்தியான உணவா?
நிறைய பேர் சாப்பிட்றதே இல்லைங்க சார்.
ஆ அது அப்படியும் இருக்கக்கூடாது.
ஹெல்த்தியான உணவு.
ஏன் அப்படின்னா நம்மளுடைய பயாலஜிக்கல் கிளாக்குன்னு ஒன்று உடம்புல இருக்குது. காலையில் மூணு டு அஞ்சு, அஞ்சு டு ஏழு, ஏழு டு ஒம்பது, எப்படியா இருந்தாலும் ஏழு டு ஒம்பது மணிக்குள்ளார காலையில் சிற்றுண்டி சாப்பிட்றணும், பிரேக்ஃபாஸ்ட்டை முடிச்சிடணும்.
கண்டிப்பாங்க சார்.
யாரெல்லாம் ஸ்கிப் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு பெரிய ஆபத்து பின்னாடி இருக்குது. சின்ன சின்ன விஷயத்தை நீங்கள் கரெக்ட் பண்ணலைன்னா உங்களுக்கு பெரிய பிரச்சனை பின்னாடி இருக்குன்னு அர்த்தம்.
கண்டிப்பா.
ஏன்னா நம்ம சின்ன சின்னதாக என்ன பண்ணுவோம், நம்மளோட தியாகம் பண்ணுறதா நம்மளாம் நினச்சிக்குவோம்.
ம்.
காலை உணவை மிச்சம் பண்ணிட்டோம், ஒரேடியாக மத்தியானம் லஞ்சுக்கு போயிடலாம் அப்படின்னு. அது மொத்தமாக என்ன பண்ணும், வச்சு செஞ்சிடும் நம்மளை இயற்கை. காலையில் சில சு அமிலங்கள்லாம் சுரக்கும். அதுக்கெல்லாம் சுரத்துக்கு சுரக்கிறதுக்கு நம்ம உணவு ஏதாச்சும் கொடுத்தா தான் இருக்கும். அப்போ காலை உணவு நல்ல ஹெல்த்தியான உணவாக சாப்பிட்ணும். ரைட்டா? நம்ம என்ன பண்ணுவோம், ஃப்ரிட்ஜில் வச்சதா சாப்பிடுவோம். அப்போ எல்லாம் உள்ளே போய் நன்மை செய்யுமா?
கண்டிப்பா இல்லை.
அது நல்ல ஹெல்த்தியான உணவாக சாப்பிட்டோம்னா ரெண்டு மார்க்கு. இல்லை மீடியமாக சாப்பிட்றோம்னா ஒரு மார்க்கு. இல்லைங்க நான் சாப்பிடவே இல்லை, கண்டது கிடையாது தான் சாப்பிடுவேன் அப்படின்னா ரைட்.
ஜீரோ.
நம்ம அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம உடம்பு எந்திரிச்சோன்னே சுறுசுறுப்பாக இருக்கா இல்லை சோம்பேறித்தனமாக இருக்கா?
ம்.
காலையில் எந்திரிச்சோடனே வாட்ஸ்அப்புக்கு போகலாமா, ஃபேஸ்புக்குக்கு போகலாமா அப்படி மனசு வருதா? அப்போ உடம்பு உடம்புக்குள்ளே என்ன நடக்குது?
ம்.
அப்போ என்ன ஆகணும்? எல்லாம் நம்ம எது காலையில் எது இதெல்லாம் மாற்றினோம்னா என்ன ஆகும்? நல்ல இது காலையிலேருந்து சேர்ந்தால் அதுக்கு ரெண்டு மார்க்கு, ஒரு மார்க், ஜீரோ மார்க். இப்போ நம்ம என்ன எந்திரிக்கிறோம் நம்மளுக்கு தெரிஞ்சிடும் இல்லையா?
கண்டிப்பாங்க.
ஓகே. அடுத்தது உடம்புல பசி எடுக்குதா?
ம். பசி எடுத்து சாப்பிடணும்.
ஆ, நம்ம என்ன பண்ணுவோம், நேரம் ஆயிடுச்சு சாப்பிட்டுறோம்.
ம்.
அதாவது நல்ல பசி எடுத்து சாப்பிட்டா ரெண்டு மார்க்கு.
ம்.
இல்லைங்க நான் நேர நேரத்துக்கு சாப்பிட்ருவேங்க, பசிக்குதே இல்லையோ சாப்பிட்ருவாங்க. சில பேர் சொல்லுவாங்க எனக்கு பசியே எடுக்க மாட்டேங்குது. அப்போ உள்ளார கண்டிஷன் மோசமாக இருக்குது ஹெல்த்தில். ரைட். அடுத்தது நல்ல நம்ம வேலை செய்கிறது, நல்ல வேலை செய்கிறோமா ரெண்டு மார்க்கு. நம்ம அவங்கவுங்களுக்கு தெரியுமில்ல நம்ம வேலை செய்கிறோம் இல்லைங்கன்னு. இல்லைங்க எனக்கு கொஞ்சம் தான் ஒர்க் இருக்கும், மீதி நேரம் ரெஸ்ட்டு தான் எடுப்பேன், ஒரு மார்க்கு. இல்லைங்க நான் வேலையே செய்ய மாட்டேங்க, உட்காந்தே இருப்பேங்க போந்தா கோழி மாதிரினா. ரைட்டா? இப்போ நம்ம ஒர்க்குகளையும் நம்ம மார்க் போட்டோம். அடுத்தது நம்மளுடைய தூக்கம்.
ரொம்ப முக்கியமானது.
ஆ, அதே மாதிரி டைமுக்கு சாப்பிட்றோமா, பசி எடுத்து டைமுக்கு சாப்பிட்றோமா? நல்லா கரெக்டாக இதெல்லாம் நம்ம முன்னாடி செஞ்சுருந்தோம்னா டைமுக்கு கரெக்டாக பசிக்கும். ஏழு டு ஒம்பது பசிக்கும், ஒன்று டு மூணுக்குள்ளே பசிக்கும். அதே மாதிரி சாயங்காலத்தில் ஏழு டு ஒம்போதுக்குள்ளே சாப்பிட்டு முடிச்சிடணும். அதுவும் நம்ம ஏழு டு ஒம்பது நூறு சான்ஸ் கொடுத்தோம்னா ஒம்பது மணிக்கு மேலே சாப்பிடணும். அப்போ ஏழு டு எட்டுன்னு நம்ம நினைக்கணும்.
கரெக்ட்.
அப்போ தான் ஏழு டு ஒம்போதுக்குள்ளேனாச்சும் முடிப்போம். ரைட்டா? ஒம்பது மணிக்கெல்லாம் பெட்டுக்கு போயிடணும். பெட்டுக்கு போயிட்டு தூங்க ஆரம்பிச்சிடணும். பத்து மணிக்கெல்லாம் ஆழ்ந்த நித்திரைக்கு போயிடணும். ரைட். இது ரெண்டு மார்க், ஒரு மார்க், ஜீரோ. அவங்கவுங்க கண்டிஷன் அவங்களுக்கு தான் தெரியும். ரைட். இப்போ நம்ம எத்தனை மணிக்கு படுக்கிறோம்?
படுத்த பிறகு நம்ம பெட்ரூமில் என்ன யூஸ் பண்ணுறோம், ரைட்டா? பெட்ரூமில் போனோன்னு என்ன பண்ணுவோம்? பெட்ரூம்னா தூங்குறதுக்கு மட்டும்தான் அது பெட்ரூம். போய் எல்லா ஆக்டிவிட்டியும் செஞ்சால் அது பேர் பெட்ரூம் கிடையாது. அவங்கவுங்களுக்கு தெரியும்ல நம்ம பெட்ரூமில் போய் என்ன வேலை செய்கிறோம் அப்படின்னு. எல்லோரும் என்ன பண்ணுவான்? டிவி பார்ப்போம், மொபைல் பார்ப்போம் பதினோரு மணி வரைக்கும். அப்போ என்ன போனால் போனோன்னா படுத்தோன்னே தூக்கம் வந்துடணும். அதுதான் பெட்ரூம். எந்த விதமான டிஸ்டர்பன்ஸும் இருக்கக்கூடாது. லைட்டெல்லாம் ஆஃப் பண்ணிவிட்டு படுத்துடணும். படுத்துட்டோம்னா என்ன ஆகணும்? படுத்தோன்னே தூக்கம் வந்துருச்சுன்னா டூ மார்க். இல்லைங்க கொஞ்சம் நேரம் ஆகுங்க, நான் அங்கிட்டு இங்கிட்டு உருளுவேன், அதுக்கப்புறம் தாங்க தூக்கம் வரும், ஒரு மார்க்கு. ரொம்ப நேரம் முழிச்சே தாங்க படுத்திருப்பேன், ரைட். இப்போ நம்ம உடம்பு இதுக்கும் ஒவ்வொன்றும் பார்க்குறோம். உடம்புக்குள்ள இப்போ அவங்கவுங்களுக்கு என்னென்ன மார்க் வந்திருக்குன்னு தெரிஞ்சிருக்கும்.
கண்டிப்பா.
இப்போ ஃபிஃப்டி பர்சன்ட் இருக்குதா, இல்லை ஃபிஃப்டிக்கு கீழே இருக்குதா, மேலே இருக்குதா? இதே மாதிரி தான் நம்ம ஒவ்வொரு உடம்பும் இருக்குது. அப்போ உடம்பு இல்லை, இது வந்து ஜென்ரலாக சேவ் பண்ணுறது. சில பேர்த்துக்கு எப்பொழுதுமே சோர்வாகவே இருக்கும், உடம்புல ஒரு விதமான டயர்ட்னஸ் இருந்துக்கிட்டே இருக்கும், ரைட்டா? அதில் யாருக்கெல்லாம் இருக்குது, யாருக்கெல்லாம் இல்லை, அது ஒன்று பிரிக்கணும் இல்லையா?
கண்டிப்பா.
எதுனா அடித்து போட்டாப்புல உடம்பு இருக்கும், வலிகள் வேதனையோடு இருக்கும், அது மாதிரி ஒன்று. இது இதுலேயும் மார்க்கு அப்படின்னு எடுத்துக்கோங்க. சில பேர்த்துக்கு நோய் இருக்கும், அது எது வேணாலும் இருக்கட்டும், உச்சந்தலையிலேருந்து உள்ளங்கால் வரைக்கும் எந்த நோயாக இருக்கட்டும், எனக்கு இருக்குங்க, ஃபுல்லாக இருக்குங்கன்னா அவங்களுக்கு ஜீரோ, ரைட்டா? இல்லைங்க சின்ன சின்ன பிரச்சனை வருங்க, ஒரு மார்க்கு. ஃபுல் அண்ட் ஃபுல் இதாக இருக்குது அப்படின்னா ரெண்டு மார்க்கு. இப்படியே போட்டுக்கிட்டு வந்தீங்கன்னா காலையிலேருந்து நைட்டு தூங்குற வரைக்கும் எந்த நோயாக இருக்கட்டும், நோயின்னு இருந்தால் ஃபுல் அவுட்டு. ஏன்னா அந்த நோயினால் பாதிப்புகள் நிறையா வரும். அதை நினப்போம், அதனால் தொந்தரவுகள் வந்துட்டுருக்கோம், வலி வேதனை வந்துட்டுருக்கோம்.
கண்டிப்பா.
அந்த கொஞ்சம் நேரம் கழித்து தான் தூங்கணும். சில பேர் சொல்லுவாங்க, நான் தூங்குறதுக்கு எப்படியும் பன்னெண்டு மணிக்கு மேலே ஆயிருங்க.
ம்.
சில பேர் சொல்லுவாங்க, மூணு மணி ஆயிருங்க நான் படுக்கிறதுக்கு, நான் கண்ணை மூடுறதுக்கு மூணு மணி ஆயிரும், எட்டு மணி வரைக்கும் தூங்குவேம்பாங்க. ஆனால் ஒருத்தங்க தூங்குறது வந்து கம்பல்சரி ஆறுலேருந்து எட்டு மணி நேரம் தூங்கணும்.
ம்.
இது மாதிரி நம்ம ரெகுலராக ஒரு சார்ட் போட்டு என்னென்ன பண்ணுறோம், என்னென்ன இருக்குது அப்படின்னா உடம்புக்குள்ளே என்னென்ன இதெல்லாம் இருக்குது அப்படிங்கிறது தெரிஞ்சு போயிடும். இப்போ அவங்கவுங்க உடம்பு கண்டிஷன் எப்படி இருக்குன்னு அவங்கவுங்களுக்கு தெரிஞ்சிடும்.
தெரிஞ்சிரும்.
யாராக இருந்தாலும் ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் நல்லா இருக்குது அப்படின்னா மேற்கொண்டு ஃபிஃப்டி பர்சன்ட்டை நம்ம டெவலப் பண்ணிக்கலாம்.
டெவலப் பண்ணிக்கலாம்.
இதுக்கெல்லாம் வந்து எந்த மாத்திரை மருந்துமே கிடையாது.
இப்போ நம்ம சொல்கிறது என்னென்னா, எந்த மாத்திரை மருந்தும் இல்லாமல் உடம்பு ஆரோக்கியமாக கொண்டு வர்றதுக்கு தான் இதெல்லாம் நம்ம செய்கிறோம். ரைட்டுங்களா? நம்ம சாப்பிட்ற உணவு, நம்ம செய்கிற உடல் பயிற்சி, தியான பயிற்சி, இதிலெல்லாம் வந்து உணவு மாற்றம், இதிலெல்லாம் செஞ்சோம்னாவே எந்த நோயிலிருந்தும் வெளியில் வந்துடலாம். இப்போ உடம்புல அவங்கவுங்க உடம்புக்கு அவங்கவுங்க உடம்பு எந்த பொசிஷனில் இருக்குன்னு அவங்களுக்கே தெரிஞ்சிடும். அப்போ இது இத்தனை இதுலேயும் நம்ம ஒன்லையும் செக் பண்ணும்போது, ஓ இது நம்மளது மோசமாக இருக்குது, இது கொஞ்சம் குட்டாக இருக்குது, இது ரொம்ப பேடாக இருக்குது அப்படின்னு தெரிஞ்சிடும். அப்போ இது இதெல்லாம் கரெக்ட் பண்ணால் இதெல்லாம் செஞ்சுக்கலாம். ஓகேவா? இதுதான் நம்ம உடம்பை செக் பண்ணுறது.
சூப்பர் சார், இவ்வளோ நேரம் நிறைய விஷயங்கள் பற்றி என்கிட்ட ஷேர் பண்ணிக்கிட்டீங்க. காலையில் தூங்கி எந்திரிச்சதுலேருந்து இரவு படுக்கிற வரைக்கும் என்னென்ன விஷயங்கள் செய்யணும், என்னென்ன விஷயங்கள் செய்யக்கூடாது அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாக சொன்னீங்க. ஸோ ரொம்ப நன்றிங்க சார்.
நன்றிம்மா.